வந்தேமாதரம். ஆயுதம் செய்வோம், நல்ல காகிதம் செய்வோம், ஆலைகள் வைப்போம், கல்வி சாலைகள் வைப்போம், ஓயுதல் செய்யோம், தலை சாயுதல் செய்யோம், உண்மைகள் சொல்வோம், பல வன்மைகள் செய்வோம். பாரத தேசம் என்று பெயர் சொல்லுவார், மிடி பயம் கொள்ளுவார், துயர் பகை வெல்லுவார். மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். இன்றைய காணொளி வாயிலாக நாம் நினைத்து பார்க்க போகும் தேசபக்தர் வாவேசு ஆகும். வரகநேரி வெங்கடேச சுப்பிரமணிய ஐயாவை இந்த தேசத்திற்கு வழங்கிய மண் திருச்சிராப்பள்ளி வரகநேரி ஆகும். இவரின் இளமைகால படிப்பும் இளங்கலை படிப்பும் திருச்சியில் அமைந்தது. சட்டம் பயில்வதற்காக இவர் சென்னை செல்கிறார். சட்டம் பயின்றவுடன் வழக்கறிஞர் பணியை சென்னையில் தொடர்கிறார். மீண்டும் திருச்சிக்கு வந்த பிறகு வழக்கறிஞர் பணியை தொடர்கிறார் வாவேசு. இவர் பாரிஸ்டர் பட்டம் பெறுவதற்காக லண்டனுக்கு செல்கிறார். லண்டனில் உள்ள இந்தியா ஹவுஸிற்கும் இவர் செல்கிறார். இந்தியா ஹவுஸில் உள்ள வீர் சாவர்கர் மற்றும் விநாயக் தாமோதர் சாவர்கர் ஆகியோருடன் நெருங்கி பழகும் வாய்ப்பு இவருக்கு கிடைத்தது. அவர்கள் தொடங்கிய அபினவ் பாரத சங்கத்தில் தன்னை இணைத்துக் கொள்கிறார். அச்சங்கத்தின் மூலமாக இராணுவ பயிற்சி வாவேசு அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. இந்தியா ஹவுஸில் இவர் தசரா விழாவை ஏற்பாடு செய்கிறார். அவ்விழாவிற்கு காந்தியடிகள் வருகை புரிகிறார். அதே ஆண்டில் பாரதியர்களை இழிவுபடுத்திய ஆங்கிலேய அதிகாரி கர்சன் என்பவன் மதன்லால் திங்கரா என்னும் இந்திய புரட்சிகர இளைஞரால் சுட்டுக் கொல்லப்படுகிறார். கர்சனின் மறைவிற்கு பிறகு இந்தியா ஹவுஸில் வசித்த தேசபக்தர்களுக்கு மிகப்பெரிய நெருக்கடி ஏற்படுகிறது. வீர் சாவர்கர் கைது செய்யப்படுகிறார். இத்தகையதொரு புரட்சிகர அமைப்பில் பயணித்த பொழுதும் தனது கல்வியை நிறைவு செய்து பாரிஸ்டர் பட்டம் பெறுவதற்கு தகுதியாகிறார் வாவேசு. பாரிஸ்டர் பட்டம் பெறுவதற்கு முன்பு நான் அரசிற்கு உண்மையாக இருப்பேன் என்ற உறுதிமொழியை எடுக்க வேண்டும், அதற்கு பிறகே பாரிஸ்டர் பட்டம் வழங்கப்படும் என்பது ஒரு நிலைப்பாடாகும். ஆனால் வாவேசு அவர்கள் அத்தகையதொரு உறுதிமொழியை எடுப்பதற்கு தயாராக இல்லை. எனக்கு பாரிஸ்டர் பட்டம் கிடைக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை என்பதில் உறுதியாக இருந்தார். இது ஆங்கிலேயர்களுக்கு மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்தியது. வாவேசு அவர்களை கைது செய்வதற்கு ஆங்கிலேய அரசு உத்தரவு பிறப்பித்தது. வாவேசு அவர்கள் சீக்கியர் போல் வேடமணிந்து அவ்விடத்தில் இருந்து தப்பிச் சென்று விநாயக் தாமோதர் சாவர்கரை சந்திக்கிறார். விநாயக் தாமோதர் சாவர்கர் தாங்கள் எப்படியாவது தப்பிச் சென்று தம நமது தாயகத்திற்கு திரும்பி விடுங்கள் என்று ஆலோசனையை வழங்குகிறார். வாவேசு அவர்களும் பல்வேறு வேடங்களை அணிந்து ஐரோப்பிய தேசம் முழுவதும் சுற்றி வருகிறார். ஒருமுறை உளவுத்துறை அதிகாரி இவரை விசாரித்த பொழுது எனது பெயர் வீர விக்ரம் சிங் என்று கூறி அவரை ஏமாற்றி விடுகிறார். பிறகு இறுதியாக புதுச்சேரிக்கு வருகிறார் வாவேசு. அன்றைய காலகட்டத்தில் புதுச்சேரியில் பல்வேறு தேசபக்தர்கள் வாழ்ந்து வந்திருக்கிறார்கள். அவர்களில் மிகவும் முக்கியமானவர்கள் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார், அரவிந்தர், நீலகண்ட பிரம்மச்சாரி, வ ராமசாமி, மண்டயம் ஸ்ரீனிவாச ஆச்சாரியர் போன்றோர் அங்கு வசித்து வந்தார்கள்.
புதுச்சேரிக்கு வந்த வாவேசு அவர்கள் தர்ம ஆலயம் என்ற அமைப்பினை நிறுவி அங்கிருந்த இளைஞர்களுக்கு குஸ்தி சண்டை, குத்துச்சண்டை, துப்பாக்கி, வாள்வீச்சு, சிலம்பம் போன்ற பல்வேறு தற்காப்பு கலைகளை சொல்லிக் கொடுத்தார். கொரில்லா தற்காப்பு பயிற்சியும் வழங்கினார். ரகசியமான தகவல் பரிமாற்றத்திற்காக இளைஞர்களுக்கு ரகசிய மொழியையும் கற்றுக் கொடுத்தார் வாவேசு. அப்பொழுது ஆஸ்துரையை வாஞ்சிநாதன் அவர் சுட்டுக் கொள்கிறார். வாஞ்சிநாதன் அவர்களுக்கு துப்பாக்கி சுடும் பயிற்சியை கரடிக்குப்பத்தில் வழங்கியவர் வாவேசு ஆகும். ஆஸ்துரையின் மரணத்திற்கு பிறகு மிகவும் பெரிய நெருக்கடி புதுச்சேரியில் வசித்து வந்த தேசபக்தர்களுக்கு ஏற்படுகிறது. அதே நெருக்கடி வாவேசு அவர்களுக்கும் அவர்களின் குடும்பத்திற்கும் ஏற்படுகிறது. வாவேசு அவர்களை முதல் உலகப் போருக்கு பிறகு அல்ஜியர்ஸ் என்னும் தேசத்திற்கு நாடு கடத்த ஆங்கிலேய அரசு முயற்சி செய்தது. அதற்காக புதுவை அரசிடம் பேச்சுவார்த்தை நடத்தியது. ஆனால் அப்பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிவடைந்தது. பதினாலு ஆண்டுகளுக்கு பிறகு தனது சொந்த ஊரான திருச்சிராப்பள்ளிக்கு மீண்டும் வருகிறார் வாவேசு. அந்த காலகட்டத்தில் காந்தியடிகளை இரண்டாவது முறையாக சந்திக்கும் வாய்ப்பு வாவேசு அவர்களுக்கு கிடைக்கிறது. அப்பொழுது தன் கைவசம் இருந்த ஒரு துப்பாக்கியை காந்தியிடம் ஒப்படைத்து விடுகிறார். அன்றைய காலகட்டத்தில் தேசபக்தன் என்னும் நாளிதழில் பயணித்து வந்த திரு we Kalyana Sundaram அவர்கள் அந்த நாளிதழிலிருந்து வெளியே வருகிறார். அவருக்கு பிறகு தேசபக்தனில் ஆசிரியராக பணிபுரிய ஆயத்தமாகிறார் வாவேசு அவர்கள். தேசபக்தனில் இணைந்த பிறகு பல்வேறு புரட்சிகரமான தலையங்களை தலையகங்களை கட்டுரைகளை வெளியிடுகிறார் வாவேசு. அது இளைஞர்கள் மத்தியில் பெரும் கிளர்ச்சியை ஏற்படுத்தியது. இது ஆங்கிலேயர்களுக்கு மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்தியது. அதனால் ராஜ துரோக வழக்கினை, தேச துரோக வழக்கினை அவர் மேல் சுமத்தி அவரை கைது செய்து பெல்லாரி சிறைக்கு அனுப்பியது ஆங்கிலேய அரசு. பெல்லாரி சிறையில் சிறை தண்டனை அனுபவித்தார் வாவேசு அவர்கள். பாரதியுடனான பயணமும் அற்புதமான பயணம் வாவேசு அவர்களின் பயணமாகும். பாரதி அவர்கள் தன்னுடன் பயணித்து வந்த கனகலிங்கம் அவருக்கு பூணூல் அணிவிக்கும் ஒரு அற்புத நிகழ்வை ஏற்படுத்தினார். அது மிகப்பெரிய புரட்சிகரமான நிகழ்வாகும். அந்த புண்ணியமான நிகழ்வுக்கும் புரட்சிகரமான நிகழ்வுக்கும் தலைமை தாங்கிய பெருமை வாவேசுவிற்கு உண்டு.
செப்டம்பர் பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டில் பாரதியாரின் உடல்நிலை மிகவும் மோசமாக இருந்தது. அந்த தகவலானது தேசபக்தர்களுக்கு மெதுவாக சென்று கொண்டிருந்தது. அப்பொழுதுதான் வாவேசு அவர்களும் கைது செய்யப்படுகிறார். பாரதியின் உடல்நிலை குறித்த தகவலும் வாவேசுவிற்கு கிடைக்கிறது. அவர் செல்லும் வழியில் பாரதியின் இல்லத்திற்கு செல்கிறார். அங்கு பாரதியின் இல்லத்தில் இருப்பவர்கள் எந்தவித மருந்தையும் பாரதி உட்கொள்ளவில்லை என்ற தகவலை வாவேசுவிற்கு தெரிவித்த பொழுது வாவேசு அவர்கள் பாரதியிடம், பாரதி மருந்தை எடுத்துக்கொள், அப்பொழுதுதான் உடல்நலம் சரியாகும் என்று கூறிவிட்டு அவர் சிறைக்கு செல்ல ஆயத்தமாகிறார். பாரதியின் இறுதி நாள் அந்நாளே ஆகும். இவர் வாவேசு அவர்கள் சேரமான் மாதேவி என்னும் இடத்தில் தமிழ் குருகுலம் என்ற அமைப்பினை நிறுவினார். அக்குருகுலம் மூலமாக மாணவர்களுக்கு பல்வேறு விதமான கல்விகளை வழங்கினார். பல்வேறு விதமான ஞானங்களை வழங்கியிருக்கிறார். உடல் ஆரோக்கியத்திற்கான கல்வியையும் வழங்கியிருக்கிறார் வாவேசு. அந்த தமிழ் குருகுலம் முறையாக இயங்குவதற்காக பரத்வாஜ் ஆசிரமம் என்ற ஒன்றை அங்கே நிறுவினார். அதன் மூலமாக அந்த தமிழ் குருகுலம் சிறப்பாக இயங்கி வந்தது. இவ்வாறு மாணவர்களுக்காக அற்புதமான கல்வி செல்வங்களை இந்த குருகுலத்தின் மூலமாக வாவேசு அவர்கள் வழங்கி வந்தார். வாவேசு அவர்கள் தமிழ், சமஸ்கிருதம், ஆங்கிலம், கிரேக்கம், லத்தீன், பிரெஞ்சு ஆகிய மொழிகளில் மிகவும் புலமை வாய்ந்தவராக இருந்தார். பல்வேறு மொழிகளுக்கு இவர் பல்வேறு நூல்களை மொழிபெயர்த்திருக்கிறார். திருக்குறளை ஆங்கிலத்தில் இவர் மொழிபெயர்த்திருக்கிறார். பெல்லாரி சிறையில் இவர் இருந்த பொழுது கம்பராமாயணம் பற்றிய ஆராய்ச்சி கட்டுரையை இவர் ஆங்கிலத்தில் வெளியிட்டிருக்கிறார். இராமாயணத்தில் வரும் பால கண்டம் பாலகண்டத்தை இவர் தனது சொந்த பதிப்பின் வழியாக, தனது சொந்த கருத்தின் வழியாகவும் இவர் ஆராய்ச்சி செய்து வெளியிட்டிருக்கிறார். கம்பன் நிலையம் என்ற புத்தகம் விற்பனை நிலையத்தையும் தொடங்கி அந்த புத்தக விற்பனை நிலையத்தின் மூலமாக பல்வேறு புத்தகங்களையும் இவர் வெளியிட்டிருக்கிறார். அதையும் தாண்டி இவர் பல்வேறு இலக்கிய படைப்புகளையும் இவர் உருவாக்கியிருக்கிறார். குளத்தங்கரை அரசமரம் என்னும் சிறுகதையை வெளியிட்டிருக்கிறார். தமிழில் முதன் முதலாக வெளிவந்த சிறுகதை இந்த குளத்தங்கரை அரசமரம் ஆகும். மங்கையர்க்கரசின் காதல் என்ற சிறுகதை தொகுப்பினையும் இவர் வெளியிட்டிருக்கிறார். பாலபாரதி என்னும் இதழை இவர் நடத்தி வந்திருக்கிறார்.
லண்டனில் இவர் இருந்த பொழுது பாரதி அவர்கள் நடத்தி வந்த இந்தியா இதழுக்கு பல்வேறு புரட்சிகரமான தலையங்கங்களையும் இவர் எழுதி அனுப்பியிருக்கிறார். பல்வேறு புரட்சிகரமான தகவல்களையும் இவர் அங்கிருந்து இவர் பாரதியின் இந்தியா இதழுக்கு எழுதி அனுப்பியிருக்கிறார். அதையும் தாண்டி மகாகவி சுப்பிரமணிய பாரதியின் பெருமையை, அவரின் ஞானத்தை அந்த காலகட்டத்திலேயே உணர்ந்த பெருமை வாவேசு அவர்களுக்கு உண்டு. சுப்பிரமணிய பாரதியின் கவிதை தொகுப்புகளை ஆராய்ச்சி செய்து அதற்காக தனித்துவமாக ஒரு குறிப்புகளையும் சுப்பிரமணிய வாழ்ந்த சமகாலத்திலேயே இவர் வெளியிட்டிருக்கிறார். அந்த பெருமை வாவேசு அவர்களுக்கு உண்டு. வாவேசு அவர்கள் ஆயுதம் ஏந்திய ஒரு புரட்சியாளராகவும் பத்திரிகை துறையிலும் புரட்சியை ஏற்படுத்திய ஒரு புரட்சியாளராகவும் இலக்கியம், இலக்கணங்கள், தமிழுக்கு அவர் ஆற்றிய பங்குகள் என்ற முறையிலும் அந்த துறையிலும் இவர் பயணித்திருக்கிறார். இவ்வாறு பல்வேறு துறைகளில் பயணித்து நம் தேசத்திற்கும் நம் மண்ணிற்கும் பெருமை சேர்த்த சொந்தக்காரர் வரகநேரி வெங்கடேச சுப்பிரமணிய ஐயா ஆகும். வரகநேரி வெங்கடேச சுப்பிரமணிய ஐயா அவர்கள் அவதரித்த தினம் ஏப்ரல் இரண்டு ஆகும். இவரை போன்ற எண்ணிலடங்காத தேசபக்தர்கள் நம் மண்ணில் பிறந்து அவதரித்து இம்மண்ணிற்கும் இந்த தேசத்திற்கும் பல்வேறு விதமான தொண்டுகளையும் பல்வேறு விதமான தியாகங்களையும் செய்திருக்கிறார்கள். அவர்களின் தொண்டும் தியாகமும் எப்பொழுதும் போற்றி புகழ்ந்து கொண்டாடப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். அதுவே நிதர்சனமாகும். அவர்கள் இம்மண்ணில் என்றென்றும் வாழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். இல்லந்தோறும் அவர்களின் பேரும் பெருமையும் புகழும் ஒலித்து கொண்டே இருக்க வேண்டும். அவர்களால், அவர்களின் சிந்தனையால், அவர்களை பற்றிய தேடலால் இம்மண்ணில் தேசியமும் தெய்வீகமும் என்றென்றும் ஓங்கி ஒலித்து கொண்டே இருக்கட்டும். ஓம் ஜெய்ஹிந்த்.